ரோலக்ஸ் தம்பி வந்துட்டாரு. இப்ப செல்ல பிள்ளையே வந்துட்டாங்க. அப்பா! சோ எல்லாம் வந்துட்டீங்களா? ஹாப்பி. சாப்பிட்டீங்களா செல்லப்பிள்ள? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாடா? குட்டி பொண்ணு நேத்து தான் கேட்டேன். ஆமா. ரோலக்ஸ் ப்ரோ, ஆ இப்போ எப்படி இருக்கு உடம்புக்கு அப்படிங்கிறாங்க நம்ம பிரியாமா. டேய் பிரியா, நம்ம இங்க பாரு தம்பி, எல்லாம் சீரியஸா விசாரிச்சுட்டு இருக்காங்க. நீ சிரிக்கிறியா? ஆ? என்ன சிரிக்கிறியா? அ டேய் பிரியா, நம்ம எம் கே ஸ்டாலின். ஐயோ! க இரு வர ஒரு நிமிஷம், என்னால முடியல வேற. நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க கிரிவா? நல்லா இருக்கேன்டா, நல்லா இருக்கேன்டா. நான் நல்லா இருக்கேன்டாமா. சரி அப்ப நல்லா இருக்கேன். பிரியா இப்போ நல்லா இருக்கேன்டா அப்படிங்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. என்ன அக்கா? ஆமா, ஆமா. அ என்ன தெரியுதா உங்க கண்ணுக்கு? உங்க கண்ணுக்கு தெரியுதா குணா ப்ரோ? எப்படி கண்டுபிடிச்சீங்க? ஆமா. எங்கெல்லாம் எனக்கு பாக்கும் என்ன ரோலக்ஸ பார்த்தோனே எனக்கு கொஞ்சம் எமோஷனல் ஆயிடுச்சு. குணா அண்ணா அப்படின்னு ஹார்ட் குடுக்குறாங்க செல்லப்பிள்ள. ம் ஓகே ப்ரோ அப்படிங்கிறாங்க நம்ம அ பிரியாம்மா. சாப்பிட்டீங்களா கிரிமா? என்ன ஸ்பெஷல்? எ எங்க வீட்ல கருவாட்டு குழம்புடா. சாப்பிட்டேன்டா. நீங்க சாப்பிட்டீங்களாம்மா? அ பிரியாம்மா கீழ செல்லப்பிள்ளன்னு ஆயிடுச்சுல, அவங்களும் நம்ம சிஸ்டர் தான். பேசுங்கடா. ஆ செல்லப்பிள்ள மேல டூ வேர்ட் சக்சஸ்ன்னு இருக்கு. அவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா, பிரியா. அவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா, ஐயோ! இப்பதானே சொன்னாங்க. இருங்க வர யோசிக்கிறேன். ஐயய்யோ! கடவுளே! இப்பதானே சொன்னாங்க. ஆ. செல்வ பிரியாவா? ஐயய்யோ! இல்லையே. சண்முக பிரியா. அவங்க பேர் சண்முக பிரியா. சோ அவங்க கிட்ட பேசுங்கடா. நம்ம லைவுக்கு இதுக்கு முன்னாடி வருவாங்க. கொஞ்சம் அவங்க படிக்கிறதுனால கொஞ்சம் ரெஸ்ட்ல இருந்தாங்க. இப்ப வருவாங்க. இனிமேல் ரெகுலரா வருவாங்க. பேசுங்கடா. ஆ மியாம் தங்கம் ஹாய் அப்படிங்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. ஹாய் மியாம் தங்கம் அப்படின்னு இருக்காங்க நம்ம செல்லப்பிள்ள. அக்கா அருண் அண்ணா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காரு, நல்லா இருக்காரு. அவரு கொஞ்சம் ஒர்க்கு பிஸிடா. ஸோ இந்த மாதிரி நம்ம லைஃப்ல இப்போ வர முடியல அவரால். அவரு கொஞ்சம் வேற இடத்துல ஜாப் போட்டிருக்கதா சொன்னாங்க. வ- வர முடியலடா. ஆனா லைவ் பா பார்க்கலாம். பார்க்க வாய்ப்பு இருந்தா பார்க்கலாம். இல்லை அப்படின்னா ஒர்க்கு கொஞ்சம் பிஸியா இருக்காங்க. ஆனா இப்ப வர்றதில்லடா அண்ணா. அவரை கேட்டேன்னு சொல்லுங்க. கட்டாயம் பார்ப்பாங்கடா. ஆஹ் பார்த்தா நான் சொல்றேன். சரிங்களாடா? கிரிமா என்ன ஆச்சு?
உங்களெல்லாம் பார்க்கணும்னா ஃபீலிங் அழாதீங்க. அன்னைக்கு ஸ்டேட்டஸ் பார்த்தீங்களாக்கா? பார்த்தீங்களாவா? பார்த்துட்டு தானே நான் அங்க என்ன எப்படி ஆனேன் தெரியாதா உங்களுக்கு தம்பி? கிரேட்டே. ஹாய் செம்பாசிஸ், வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு நாள் எனக்கும் உடம்பு சரியில்லை தம்பி. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லைவ் போட்டேன், யாருமே வரல. நான் இல்லைன்னே முடிவு பண்ணிட்டாங்க அந்த மக்கள். இன்னைக்கு மதியானம் லைவ் போட்டேன், இப்பயும் வரல தெரியுமா? எல்லாரும் நான் இல்லை தொலைஞ்சு போயிட்டேன்னு நினைச்சிட்டாங்க தம்பி, தெரியுமா? அஞ்சாவது like. Thank you Semba sister, thank you. நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா செம்பா சிஸ்டர்? Thank you ma'am. Miss you கிரிமா. நானும் ரொம்ப மிஸ் பண்ணேன்டா, எல்லாத்தையும் ரொம்ப மிஸ் பண்ணேன். ஓகேக்கா, ஓகேடா ஓகேடா. சண்முக பிரியா பார்த்துட்டேன். அகைன் நேம் மறந்தாச்சா? எங்களை கண்டுபிடிச்சிட்டேன். சண்முக பிரியா. எனக்கு செல்வ பிரியாங்கிறத வாயில வந்துட்டே இருக்கு. சண்முக பிரியா. டேய் பிரியாமா சாப்பிட்டீங்களாங்கிறாங்க ரோலஸ் தம்பி. நான் நான் மறக்க மாட்டேன் பிரியா சிஸ் அப்படிங்கிறாங்க. குணா ப்ரோ கிரேட். ஒரு விஷயம், ஒரு மூன்று லைவில் பேஸ்ட் இருந்தாங்க கேள்விப்பட்டேன், உண்மையா தெரியல. சைலண்ட் லைவ்ல போறவங்களுக்கு வியூஸ் அதிகமா கொடுத்து அதுக்கப்புறம் படிப்படியா வியூஸ் குறைந்து சேனல். ஆ ஐயோ, ஏன் என்ன நீங்க இப்படி குண்டத்துக்கு போடுறீங்கன்னு தெரியலையே. சைலண்ட் லைவ் தெரியல. சைலண்ட் லைவ்ல போடுறவங்களுக்கு வியூஸு அதிகமா கொடுத்து அதுக்கப்புறம் படிப்படியா வியூஸை குறைச்சு. ஐயோ எனக்கு தெரியாதே. இங்க பாருமா கிரேட்டு, என்ன பயங்காட்டாத நீ பாத்துக்குமா. எனக்கு தெரியலடா. ஆனா வியூஸ் கம்மியா தான் இருக்கு. அப்ப எனக்கு தெரியல. ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்க கொஞ்சம் கவனமா இருங்கப்பா, சரிங்களா? தெரியல, ஆனா எனக்கு தெரியலப்பா. ஹாய் பிரியாக்கா அப்படிங்க. நான் சத்தியமா தெரிஞ்சா நான் உங்களுக்கே தெரியும், நான் ஆமா அப்படின்னு சொல்லிடுவேன். நிஜமா எனக்கு இதை பத்தி எதுவுமே தெரியும் நீங்க சொல்ல.